நல்ல படித்த ஒரு மனிதரை ஓரங்கட்டி போயிட்டார் மக்களுக்கு எதுவும் கண்ணிமொழியாக இல்லாம ஆய்வு செய்ய போறாங்க ஏகப்பட்ட பூசல் நடக்குது ஆனா திசை திருப்பத்துக்காக நம்மளோட புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை மிக மோசமாக தவறான முறையில் கற்ப பூச்சி என்று ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு அதாவது உங்களுக்கு கற்பா பூச்சி என்பது என்னென்று தெரியும் அது ஒரு பேரசைட் பேரசைட் அது ஓட்டமி அது வந்து நம்ம வந்து கீழே பார்க்கிற ஒரு ஒரு கிருமி அப்படிதான் நம்ம பார்ப்போம் அது வந்து மன்னர் காலத்துல வந்து யூஸ் பண்ற ஒரு வார்த்தை அதாவது தாழ்த்தவர்களை வேறுபாடா பாக்கிறதுக்கு அந்த மாதிரி வார்த்தைகள் கற்பான் போன்ற வார்த்தைகளை

ஒண்ணுமே கிடைக்கல டாக்ஸ் கட்டுறோம் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சொத்து வரி ஏத்திட்டாங்க கரண்ட் பில் ஏத்திட்டாங்க தண்ணி வரி ஏத்திட்டாங்க எல்லாமே ஏத்திட்டாங்க ஆனா சாலை இல்ல பாதை இல்ல எதுமே இல்ல ஒரு தண்ணி அது அதாவது தண்ணி குடிநீர் கூட வழங்க முடியாத ஒரு திருட்டு திமுக அரசு தான் இங்க நடக்குது அதாவது மண் மணல் மணல் கொள்ளை அதுல வந்து கிங்கு மணல் கொள்ளையில கிங்கு அதே மாதிரி கல்குவாரி இல்ல கிங்கு அதை தாண்டி மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க அவங்க உயிருக்கு என்ன செஞ்சிருக்காங்க அவங்க நல்வாழ்க்கைக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒழுமை கிடையாது இந்த ஆயிரம் ரூபாய் என்றது ரொம்ப டுபாக்குறான ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லுவாங்க ஆயிரம் ரூபாய் வச்சு ஏமாத்து கதை தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க அந்த ஆயிரம் ரூபாய் எல்லா பெண்களுக்கும் போய் சேர்ந்து கிடையாது எல்லா பெண்களுக்கும் போய் சேர்ந்து கிடையாது அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்களுக்கு தெரிஞ்ச நிர்வாகிகளுக்கு மட்டும் அந்த மாதிரி போய் சேர்ந்துட்டு நான் கொடுத்துட்டேன் மிக மிக எதிரான ஒரு அரசு எதுனா இந்த திருட்டு திமுக தான் என்பதை நான் சொல்லுவேன் ஏன்னா நம்ம கண்ணுக்கு கண்ணுக்கு முன்னாடியே பார்த்திருக்கோம் நம்ம புரட்சி தலைவி அம்மாவை எப்படி நடத்தினாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் புரட்சி தலைவி அம்மாவும் சரி புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி ரெண்டு பேருமே சபதம் எடுத்து நம்ம நம்ம எல்லாருமே உழைக்கணும் இதுவரைக்கும் இத்தனை நாலாண்டு ஆட்சியில் வந்து ஏதாவது சொத்து வரி ஏற்றிருக்காங்களா ஐயா எடப்பாடியார் அவர்கள் இல்ல எத்தனையோ திட்டங்கள் தாலிக்கு தங்கம் அப்படின்ற ஒரு திட்டம் தாலிக்கு தங்கம் என்ற ஒரு திட்டம் இன்னைக்கு வந்து அதோட மதிப்பு என்ன ஒரு பவுன் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் அது யார் கொடுக்கறா அது நிறுத்தியாச்சு நகை கடன் நகை கடனை வந்து தள்ளுபடி பண்ண அது தகுதி இருக்கிறவங்களுக்கு அது என்ன தகுதி உன் குடும்பத்துக்கு மட்டும் தான் தகுதி இருக்கு மத்தவங்களுக்கு யாருக்கும் தகுதி இல்ல இல்லை எல்லாருமே தர்மபூச்சி அவனுக்கு அப்படின்னா அதே மாதிரி வந்து தொட்டில் தொட்டில் திட்டம் எத்தனை பெண் பெண் குழந்தைகளை கருவிலே கலைக்கணும்னு நினைச்சோம் நம்ம ஆனா அதெல்லாம் இல்லாம இருக்கணும் அப்படின்றது அதெல்லாம் இல்லாம இருக்கணும்ன்றாக அந்த தொட்டில் திட்டம் வந்து பெண்கள் இதனால இதுக்கப்புறம் இது மட்டும் இல்லாம ஒரு பொண் ஒரு பொண்ணு வந்து ஸ்கூல் படிச்சு முடிச்சாச்சுன்னா இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க காலேஜ் படிச்சு முடிச்சாச்சுன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க இதனால எல்லா பெண் குழந்தைகளும் போய் படிக்கணும்னு

வெறும் பேர் மட்டும் மாற்றம் வச்சுக்கிட்டு நான் வந்து காலையில் ஊனம் திட்டம் தரம் பேசிட்டு ஆனா எந்த ஒரு தரமும் இல்லை அதுல எந்த தரமும் இல்லை அது மட்டுமா பொங்கல் பரிசு தரேன்னாங்க ஐயா காலத்துல என்ன மாதிரி வா அப்படி வாரி மாறி குடுத்தாங்க ஐயா எடப்பாடியால இருக்க ஆட்சியில இருக்கும்போது வாரி வாரி கொடுத்தாங்க ஆனா இதெல்லாம் ஒரு ஒரு பொங்கல் பரிசு எப்படி வந்துச்சு நம்ம வீட்டுக்கு அப்படியே அழுகி மண்ணாக பூச்சியதான் இருக்கு அந்த மாதிரி ஒரு பஞ்சு கொடுத்துருந்தாங்க இந்த அளவுக்கு ஒரு ஒரு மிக கேவலமான நம்ம வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது பார்க்கவும் முடியாது அது மட்டுமா நம்ம எல்லாருக்குமே தெரியும் நம்மளோட ஜிடிபி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஜிடிபி நான் சொல்றேன் உங்களுக்கு சென்னையோட ஜிடிபியும் கோயம்புத்தூர் அந்த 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 பக்கம் ஜிடிபியும் நல்லா சூப்பரா இருக்கு ஆனா அதை தாண்டி கீழே வந்தாச்சுன்னா நம்மளோட ஜிடிபி வந்து ரொம்ப குறைவாக இருக்கு மதுரை வந்து இது இந்த அளவுக்கு வளர்ச்சி அதாவது பாலமா இருக்கட்டும் நாலு வழி சாலையா இருக்கட்டும் எல்லாமே வந்து பண்ணது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதெல்லாம் அப்படியே அறகுறையாக நிறுத்தி வச்சு எதுவுமே பண்ணல இன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோவில் வந்து மூணு வாட்டி அவங்க வந்து மிக சுத்தமான ஒரு கோவில் அப்படின்ற ஒரு பட்டமும் பட்டம் ஒரு அற்புதமான ஆட்சி நம்ம இது வந்து கொடுத்தி இந்த திருட்டு திமுக எதுவுமே மக்களோட இது ஆனா விளம்பரத்துல மட்டும் வேற லெவல் விளம்பரம் ஏன்னா எல்லாம் அவங்களோட சேனல்ஸ் எல்லாமே கையில எடுத்து வச்சுக்கிட்டு எந்த அனைத்து இந்தியான திராவிட முன்னேற்ற கழகத்தோட எந்த ஒரு செய்தியும் வெளியில விடாம

தெரிஞ்சு இருக்க வேண்டும் இதுக்கு கீழே இப்ப இப்படியே போயிட்டு இருந்தாச்சுன்னா நம்மளுக்கு பொருளாதார ரீதியாக அதாவது வறுமை அது வந்து எங்க வந்து இருக்குன்னா நீங்க புதுக்கோட்டையில எல்லாம் வந்து அப்படியே வறுமையில இருக்காங்க நிறைய பேர் புதுக்கோட்டை நாகப்பட்டினம் எல்லாமே வறுமையில இருக்காங்க ஆனா இன்னைக்கு மதுரை ஓரளவுக்கு ஓகே ஆனா இப்படியே விட்டாங்கன்னா அங்கேயும் வந்து வறுமைக்கு போயிடுவோமோன்ற ஒரு பயம் இருக்கு அதுக்காக உங்ககிட்ட அனைவருக்கும் கெஞ்சி கேட்கிற ஒரே ஒரு விஷயம் ஒற்றுமையோட அன்போடு எல்லா இளைஞர்கள் உங்க பசங்க கிட்ட போயிட்டு கூட்டி போய் சொல்லுங்க நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு திட்டங்கள் மாணவர்களுக்கு ஸ்கூட்டி கொடுத்ததா இருக்கட்டும் பதினோரு மெடிக்கல் காலேஜ் அதுக்கு ஈடா ஒண்ணு சொல்லுங்க பாக்கலாம் பதினோரு மெடிக்கல் காலேஜ் வந்து கொடுத்திருக்காங்க